அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று 45 மற்றும் 46ஆம் பாடலை கவனிப்போம். ஒரு ஆண்டு மற்றும் 2 ஆண்டில் சாகும் குறிகளை பற்றி கவனிப்போம். உரைத்து நாசி உறுதி குறிகேள் விரைத்திட பிங்களை விடாதோடில் 3 நாள் இறைத்து சடம் ஆண்டில் எய்திடும் ஆகாசம் பரத்தில் 2 நாள் பாயில் 2 ஆண்டுதான். நாசி வழியாக ஓடும் மூச்சின் மகிமையை கொண்டு மரணம் ஏற்படும் காலத்தை தெரிந்து கொள்ளும் விதத்தை கூறுகிறேன் கேள். பிங்களை எனப்படும் சூரிய நாடியானது 3 நாளைக்கு பிங்கலையில் தொடர்ந்து ஓடினால் ஒரு வருடத்தில் மரணம் ஏற்படும். அதாவது 3 நாட்கள் தன் வலது மூக்கின் வழியாக மூச்சுக்காற்று தொடர்ந்து ஓடினால் ஒரு வருடத்தில் மரணம் உண்டாகும். அதேபோல் 2 நாள் விடாமல் ஓடினால் 2 ஆண்டுகளில் மரணம் சம்பவிக்கும். 3 ஆண்டில் மேலும் 6 மாதத்தில் சாகும் குறிகளை பற்றி கவனிப்போம். எண்ணிய 2 நாள் இயங்கிடில் பிங்களை தன்னிய மூவாண்டில் தப்பாது மரணம். ஒன்னி உபயத்தில் ஓடிடில் 10 நாள் மண்ணில் மதி ஆறில் மரிப்பான் குறியதே. ஒரு நாள் முழுவதும் வலது நாசியில் மூச்சுக்காற்று ஓடினால் தப்பாமல் 3 ஆண்டில் மரணம் சம்பவிக்கும். இதேபோல் 10 நாட்கள் தொடர்ந்து மூச்சானது வலது நாசியில் ஓடினால் 6 மாதத்தில் மரணம் சம்பவிக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.